கமல் கட்சி தொடங்கியதை வரவேற்பதாக நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதை வேறானாலும் நோக்கம் ஒன்றுதான் என்று குறிப்பிட்டார். மாவட்டம் தோறும் பயணம் செய்து ரசிகர்களை சந்திக்க இருப்பதாகவும் அப்போது ரஜினிகாந்த் கூறினார்.
நகரம் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்வு நடந்துகிட்ருக்கு. நாலஞ்சு மாவட்டம் வந்து நிர்வாகிகள் தேர்வு நடந்து நடந்தது. முப்பத்தி ரெண்டு மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரே வாட்டி அவங்களெல்லாம் நான் பார்க்கணுன்னு இருந்தேன். அது கிட்ட கிட்ட வந்துட்டு ஒரு நாலாயிரத்துக்கு மேலே வந்துடுறது. இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். அது அது இல்லாமல் அப்பப்போ நடக்கும்போது நான் வந்து அவங்கள பார்க்கலாம்னு சொல்லி நான் வந்து இன்றைக்கி நான் முடிவு பண்ணேன். இப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டம் நகரம் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்வு நடந்துகிட்ருக்கு. அவங்கள வந்து பார்த்தேன். அவங்கள பார்த்து அவங்க பேரெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன். அவங்க தெரிஞ்சுக்கிட்டேன். நேரடியாக வந்து பார்க்கணுன்னு அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். வேறு என்ன,
Sir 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 நீங்க வந்து ரசிகர்களை நேரடியா சந்திக்கணுங்கிற இந்த மாதிரியான நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்தது. அதை இப்போ தற்போது நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. நேரடியாக களத்துல சென்று அவர்களை சந்திக்கணுங்கிற கோரிக்கை வந்து அவங்க கிட்ட ரசிகர்கள்ட்ட வலுவா இருக்கு. அது எப்ப அவங்களுக்கு நிறைவேறும் சார்?
அது நேராக வரும்போது டெஃபினட்டாக நிறைவேற்றுறேன். என்னங்க? ஆமாங்க, முதல்ல வந்து இங்கே வந்து எல்லா மாவட்டத்துடைய செயலாளர்கள் வந்து பொ பொறுப்பாளர்கள் வந்து தேர்ந்தெடுத்து அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து கரெக்டாக வந்து அறிவித்து அதுக்கப்புறம் சுற்றுப்பயணம் போகிறேன். நல்லதுங்க, ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது, ரொம்ப வரவேற்கத்தக்கது. என்ன சொ என்ன சொல்கிறேன், அப்படி இருக்கணுங்க, டெஃபினட்டாக இருக்கணும். அது வரவேற்கத்தக்கது, அப்படி தான் அதுதான் இருக்கணும். ஆக்சுவலி
சார் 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 நடிகர் கமலஹாசன் வந்து சார் உங்க நண்பர் கமலஹாசன் அவர் முதல் அரசியல் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் நான் முழுசாக நான் எல்லாமே பார்த்தேன். ரொம்ப நல்லா நடத்துகிறாங்க, ரொம்ப வரவேற்கத்தக்கது. அவருக்கு ஆல்ரெடி நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சு தெரிவிச்சுட்டேன். இப்போ வந்து அவர் வந்து அந்த விழா எல்லாம் பார்த்த பிறகு நான் நிஜமாக மறுபடியும் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் சரியான பாதையில பயணிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, மக்கள் நல்லதுக்காக எல்லாரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாதையில் போனால் கூட போய் சேர்றது ஒன்று தான், மக்களுக்கு நல்லது பண்ணுறது அவ்வளோதான்.
சார் சார் உங்களுக்கு சார் நீங்க சார் அரசியல்ல
டெஃபினட்டாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. டெஃபினட்டாக அவர் கமல் வந்து ரொம்ப திறமைசாலி, டெஃபினட்டாக நல்லா நடத்துவாங்க. நல்லா மக்கள் வந்து நம்பிக்கை வந்து அவர் சம்பாதிக்கணும், சம்பாதிப்பாங்கிறத பற்றி நம்பிக்கை இருக்குது.
சார் உங்களுக்கு
அது ஆல்ரெடி நிறைய நிறைய வாட்டி நிறைய வாட்டி அதுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிட்டேன். Okay, thank you, thank you.
Sir ஒரே
அப்படியே அப்படியே.
முன்னதாக சென்னை கோடம்பாக்கத்தில் நெல்லை மாவட்ட ரசிகர்களை ரஜினிகாந்த் சந்தித்தார். மற்றவர்களுக்கு அரசியல் கற்றுத்தரும்படி நடந்து கொள்ளுங்கள் என ரசிகர்களை அவர் அறிவுறுத்தினார். அரசியலுக்கு வலுவான அடித்தளம் அமைப்பது அவசியம் என்றும் ரஜினி தெரிவித்தார். மக்களின் ஆதரவுடன் தமிழகத்தில் ஒரு சிறந்த மாற்றத்தை தம்மால் நிச்சயம் உருவாக்க முடியும் என்றும் ரஜினி நம்பிக்கை தெரிவித்தார்.
தாய்க்குலம் வந்து காட்டுற வந்து அந்த ஒரு ஒரு ஆதரவு, அந்த அன்பு, அவங்களுடைய இது பார்க்கும்போது, பெண் மக்கள் பார்க்கும்போது எனக்கு வந்து நிஜமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இன்னும் நம்பிக்கை இன்னும் நிறைய ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பிக்கை நீங்கள் தான் எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க. டெஃபினெட்லி நாம் வந்து ஒரு மாற்றத்தை நிச்சயமாக அந்த ஆண்டவன் மூலமாக, உங்கள் மூலமாக நிறைவேறுங்கிற நம்பிக்கை இன்னும் நாளுக்கு நாளுக்கு எனக்கு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அது நிச்சயமாக நிறைவேறும்.